நேற்றுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மூணு டைரக்டர்ஸ் கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ வைரல் ஆகி ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு அந்த ஃபோட்டோ. ரொம்ப சென்சேஷன் டேரக்டர்ஸ் அவங்க அந்த மூணு பேருமே. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் நிற்கிறாரு, தோளில் கை போட்டுட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார். லெஃப்ட் சைடில் நம்ம லோகேஷ் கனகராஜ், இப்போ கரண்ட்டாக கூலி டைரக்டர். அதுக்கு அவர் தோளில் கை போட்டுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நெல்சன் திலீப் குமார். இப்போது சூப்பர் ஸ்டாரை வச்சு ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபோட்டோ எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஜெயிலர் டூ ஷூட் நடந்துகிட்டு இருக்கு. அந்த செட்டுக்கு வந்து லோகேஷ் கனகராஜும் போயிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜும் போயிருக்காரு, நெல்சன் அங்கே இருந்திருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டாரோட அந்த மூணு டேரக்டர்ஸும் சேர்ந்து தான் அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து கூலி படம் ரெடி ஆயிடுச்சு, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அடுத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சாச்சு. சூப்பர் ஸ்டார் பண்ணி முடிச்சிட்டார் லோக்கியோட. அது ஒரு மிகப்பெரிய படமாக உருவாயிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆகி ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு இமாலய வசூல் ரெக்கார்டோட அந்த படம் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவே அதுக்கான எல்லா எக்ஸ்பெக்டேஷனும் கிரியேட் ஆயிடுச்சு. என்ன ஒரு பக்கம் லோகேஷ், ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார், இந்த காம்பினேஷனும் ரொம்ப புதுசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவ்வளோ ஹைப் இந்த படத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜெயிலர் படத்தை வந்து அறநூறு கோடிக்கு மேலே வசூலை கொடுத்த ஒரு பிரம்மாண்ட ஹிட் அந்த படம். அதோட அடுத்த வருஷன் அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அதோட ஜாஸ்தி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அந்த படம் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதான் நெல்சன் பண்ணிட்டு இருக்காரு அந்த டைரக்டருக்குலாம். கார்த்திக் சுப்புராஜ் தான் பேட்டை பண்ணி முடிச்சிட்டாரே, அவரே இப்போ வந்திருக்கார் அப்படின்னு பார்த்தா, தலைவர் ஒன் செவன்ட்டி முடிஞ்சு ஒன் செவன்ட்டி ஒன் ஆயிடுச்சு, ஒன் செவன்ட்டி டூ வந்துருச்சு. ஸோ ஒன் செவன்ட்டி த்ரீ யார் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தா அந்த ஒன் செவன்ட்டி த்ரீ அதுதான் கார்த்திக் சுப்புராஜ் பண்ண போகிற படம். ஸோ கார்த்திக் சுப்புராஜ் மீண்டும் சூப்பர் ஸ்டார் வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படத்தை தயாரிக்க போகிறது யார் அப்படின்னா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இதுவும் அதிகாரப்பூர்வமாக தகவல் வரல, ஆனால் அண்டர் கிரவுண்டில் எல்லாமே பேசி வச்சாச்சு. இரநூறு கோடி ரூபா சூப்பர் ஸ்டாருக்கு சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபா சம்பளமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் உருவாக போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் ரெண்டு படமும் பேக் அண்ட் பேக் பண்ணுறாங்க. ஒன்று வந்து கூலி படம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது ஜெயிலர் டூ அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு படம் சன்னுக்கு அப்புறம் அடுத்தது வேல்ஸுக்கு பண்ணுறாரு. கரண்ட்டாக இருக்க அந்த மூணு டேரக்டர். அதில் வந்து ஒரு சின்ன சூப்பர் ஸ்டாரே சொன்ன விஷயம் என்னன்னாக்க, பேட்டை, கூலி, ஜெயிலர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால அந்த மூணு டேரக்டர்ஸ் கூடயே ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்காரு. அவ்வளவு எனர்ஜியாக இருந்தார் பார்க்கறதுக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள். ஸோ இது வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த மூணு படங்களுமே ரசிகர்கள்ட்ட பயங்கரமாக ரீச் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம A K, so good bad ugly சும்மா பயங்கர ஒரு எதிர்பார்ப்போட டெய்லி ஒரு அப்டேட்டோட வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்து ஓஜி சம்பவமே மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்த இந்த சாங்கு. ஸோ ஒரிஜினல் கோஸ்ட், அதுதான் ஓஜி. அந்த ஒரிஜினல் கோஸ்ட் வரப்போறார் ஏப்ரல் பத்தாம் தேதி. அதற்கு இப்போவே புக்கிங் இன்னிலேருந்து ஆரம்பிச்சாச்சு. ஓவர்சீஸ்லலாம் அவ்வளவு பயங்கர ரெஸ்பான்ஸாக அஜித் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால. அதுவும் துபாயில் நடந்த ரேஸில் வந்து அஜித் வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணதுக்கப்புறம் உலக லெவலில் வந்து அஜித் குமார் அப்படின்னா யாருன்னு தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர் படத்துக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஒரு விளம்பரம் வர ஆரம்பிச்சோடனே ஆர்வமாக புக் பண்ணுறாங்களா வெளிநாடுகளில். அஜித் படத்துக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ குட் பேட் அக்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் வெளிநாடுகளில் அப்படின்னா அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஸோ அது வந்து அஜித் படத்தினுடைய ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வீர தீர சூரன், விக்ரமோட ஒரு அடுத்த படம் வரும் இருபத்தேழாந்தேதி இந்த படம் ரிலீஸு. இந்த படம் வந்து யார் டைரக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா பண்ணையாரும் பத்மினியும் இப்போ ரீசெண்டாக சித்தா அப்படிங்கிற ஒரு சூப்பர் படத்தை கொடுத்த யு அருண்குமார் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட இதே பார்த்தீங்கன்னா அறிவிப்பே வந்து வீர தீர சூரன் டூ பாகம் ரெண்டுன்னு தான் வருது. ஸோ என்னங்க பார்ட் ஒன்று வந்துருச்சா அப்படின்னா பல பேருக்கு கன்ஃபியூஷன். நிச்சயமா இல்லை. இதெல்லாம் வந்து இந்த ஹாலிவுட் ஸ்டைல். இது ஆக்சுவலாக பார்ட் டூவை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு பார்ட் ஒன்று அப்புறம் கொடுப்பாங்க. எப்படி நம்ம பாகுபலி மற்ற படங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து செகண்ட் பார்ட்டோட தான் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ ஏன் கொலை பண்ணாரு, அவர் யாருங்கிறத தான் பார்ட் டூவில் கொடுப்பாங்க. அதுதான் ப்ரீவியஸ் கதையாக இருக்கும். ப்ரீக்குவல் முன்னாடியும் சீக்குவல் அடுத்தது இருக்கும். அதே மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் தான் இந்த படத்தை அருண்குமார் உருவாகியிருக்காரு. தமிழுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. ஃபஸ்ட் டைமாக பாகம் ரெண்டு அப்படிங்கிறத பேர் போட்டே முதல்ல கொடுக்குறாங்க. அதனால பயங்கர எதிர்பார்ப்பு. இந்த படத்தினுடைய trailer cum audio launch function வந்து நேற்று சென்னை அடுத்து அந்த ஆவடி பக்கத்தில் இருக்கிற வேல்டெக் இன்ஜினியரிங் காலேஜில் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் இந்த ஃபங்க்ஷன் அவ்வளோ எனர்ஜிக்காக நடந்தது. அதில் வந்து விக்ரம் கிட்ட பேச எல்லாரும் கேள்வி கேட்டப்ப அவர் பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு யார் மேலே ரொம்ப தீராத காதல் இருக்குது அப்படின்னு சொன்னப்ப, எனக்கு தீராத காதல்லாம் என் மனைவி மேலே தான் எப்போதும் அப்படின்னு சொல்லிட்டு, தெய்வ திருமகள் சாரா மேலே என்னோட முதல் காதல் இருக்கும். அதே போல் ஸ்வீட்டி அந்த படத்தில் அனுஷ்காவோட அந்த கேரக்டர் மேலே இருந்தது. இப்போ இந்த படத்தில் அன்னலட்சுமியாக இருக்கக்கூடிய வீரதீர சூரன் படத்தில் துஷாரா மேலே அவ்வளவு காதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் எஸ்ஜே சூர்யா அவ்வளவு ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. நடிப்பு அசுரன், நடிப்பு அரக்கன்னா அது எஸ்ஜே சூர்யா தான், இதில் வேற மாதிரி நடிப்பை வாரி வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரையும் ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் ஓட மியூசிக்கில் மிக பிரம்மாண்டமாக உருவாகியிருக்க இந்த படம் வரும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போகுது. அந்த படத்தோட கூடவே வந்து மலையாளத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற லூசிஃபயர் படத்தினுடைய இரண்டாம் பாகமாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எம்புரான் படமும் அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகுது. அது ஒரு பேன் இண்டியா படமாக உருவாயிருக்கு. மோகன்லால் நடிப்பு, நடிகரும் இயக்குனருமான நம்ம பிருத்திவிராஜ் சுகுமாரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு அந்த படத்தை. ஸோ அதுக்கு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் இருக்குது. மேக்கிங்காகவே இந்த படம் ஒரு ஹாலிவுட் லெவலில் இருக்குது. அந்த படம் இருபத்தேழாந்தேதி வரதுனால அதுக்கு இன்னைக்கு புக்கிங் ஆரம்பிச்சிருக்கு. கேரளாவில் வந்து டிக்கெட்டுக்கு அடிச்சு கிடிச்சு புக் பண்ணியிருக்காங்களாம். அவ்வளோ ஒரு ஃபேன்ஸு ஆர்வமாக அந்த படத்துக்கு புக்கிங் ஆரம்பிச்சிருக்கு டிக்கெட் இன்னைக்கு. அதனால் அந்த படமும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வரதுனால அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த ரெண்டு படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும். நிச்சயமாக அந்த ரெண்டு படமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.